Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க கோடிட்ட இடங்களை நிரப்புக டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்க கோடிட்ட இடங்களை நிரப்புக சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டு தொகுத்து இந்த ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இந்த கோடிட்ட இடங்களை நிரப்புக வந்து எப்படி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்றதும் வீடியோ லாஸ்ட்டில் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ கோடிட்ட இடங்கள் வந்து படிச்சிட்டிங்கன்னா ஸோ அதுக்குரிய ஆன்சர் உங்களுக்கு தெரியுதா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். இப்போ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் ஃபஸ்ட்டு இயல் முதல் இயலில் இருக்க கோடிட்ட இடங்களை நிரப்புக வளர்க தமிழ் பாட தலைப்பு. கொஸ்டின் பார்க்கலாம். நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது வந்து மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் எதுனா தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். ஆன்சர் எண்கள் அடிப்படையில். அடுத்து ரெண்டாவது இயல் சிறகின் ஓசை கோடிட்ட இடங்களை நிரப்புக. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை வந்து ஆர்டிகாலா. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யார்? ஆன்சர் சக்திமுத்த புலவர். பறவைகள் இடம்பெயர்வுக்கு டேஸ் என்று பெயர். ஆன்சர் வலசை போதல். இந்தியாவில் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் சலீம் அலி. பறவைகள் வலசை போக காரணமா காரணங்களுள் ஒன்று தட்பவெப்பநிலை. இனிய டேஸ் இன்னாத கூறல் கனியிருப்ப டேஸ் கவர்ந்தற்று. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இந்த மாதிரி தான் திருக்குறள் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அன்பில்லார் டேஸ் தமக்குரியர் அன்புடைய டேஸ் உரியர் பிறர்க்கு. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புரியர் என்பும் உரியர் பிறர்க்கு. மூணாவது இயல் கணினி நண்பன். மனிதன் தன் வேலைகளை எளிதாக கண்டுபிடித்தவை வந்து இயந்திரம் அல்லது அதுக்குரிய மற்றொரு பெயர் ரோபோ. தானியங்கிகளுக்கும் எந்திர மனிதர்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. உலக சதுரங்க வீரரை வெற்றி கொண்ட மீத்திறன் கணினியுடைய பெயர் வந்து டீப் ப்ளூ. சோஃபியா ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. அடுத்து செவன்த்தில் ரெண்டாவது ஏழில் இருக்க கோடிட்ட இடங்கள். காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு வந்து புலி. காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு எதுனா புலி. யானை கூட்டத்திற்கு ஒரு டேஸ் யானை தான் தலைமை தாங்கும். ஆன்சர் பெண் யானை. கரடிகளை தேனீக்களிடம் இருந்து காப்பது அதனுடைய அடர்ந்த முடிகள். அடுத்து நாலாவது ஏழு ஏழாவதுல தமிழரின் கப்பற்கலை. கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் தொழுதி. தொழுதி அப்படின்னா மர ஆணிகள். கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது நங்கூரம். இலைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் கண்ணடை என குறிக்கப்படுகிறது. அடுத்த ஆறாவது எல் பேசும் ஓவியங்கள். கருத்து படங்களை அறிமுகப்படுத்தியவர் பாரதியார்.
கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது துணி ஓவியம். கலம்காரி ஓவியம் துணி ஓவியம். மன்னர்களின் ஆணைகளையும் அரசு ஆவணங்களையும் டேஸ் மீது பொறித்து பாதுகாத்தன. ஆன்சர் செப்பேடுகள். எட்டாவது இயல் அணி இலக்கணம். நெல்லையப்பர் கோவில் வந்து டேஸ் உள்ளது. ஆன்சர் எங்கே? இது பார்த்தீங்கன்னா சரியான வினாச்சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நெல்லையப்பர் கோவில் எங்கே உள்ளது என்பது சரியானது. முதல் ஆழ்வார்கள் டேஸ் பேர். ஆன்சர் வந்து எத்தனை பேரும்? மூன்று பேர் ஆன்சரு. அதே மாதிரி டேஸ் சொற்களை பேச வேண்டும். எப்படிப்பட்ட சொற்களை பேச வேண்டும்? அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? அறநெறிச்சாரம் என்பதனுடைய பொருள் வந்து யாது? ஓகேங்களா? அதில் வினாச்சொல் வந்து கொடுத்துருக்காங்க. ஏழு எட்டில் ஏழாவதுல அணி இலக்கணத்தில் வினாச்சொல் வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக டாப்பிக்கில் வந்து அந்த பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஒன்பதாவது ஏழு ஆகு பெயர். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். அவர் டேஸ் எழு டேஸ் அவர் எளிமையை விரும்பியவர். ஆன்சர் ஏனெனில். இப்போ வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் டெஸ்ட்டில் அந்த கொஸ்டின் வந்து இருந்துச்சு. சரி, செக் பண்ணி பாருங்கள். இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இது என்னன்னா இணைப்பு சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இணைப்பு சொல் நிரப்புக. இணைப்பு சொல் அப்படின்னா அதனால், அது போல, ஆகையால், இதனால், இந்த மாதிரி வருது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஏனெனில். நாம் இணைய சொற்களை பேச வேண்டும். டேஸ் துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால் சரியான இணைப்பு சொல் என்ன அப்படின்னா இல்லை என்றால். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள்தான் மழைக்கு அடிப்படை. பிறருக்கு கொடுத்தாலே செல்வத்தின் பயன், எனவே பிறருக்கு கொடுத்து வாழ்வோம். எனவே அப்படின்றது சரியான இணைப்பு சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் இரண்டு நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இணைப்பு சொல் வந்து மேலும். ஓகேங்களா? ஸோ இணைப்பு சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா அதனால், ஆகையால், எனவே, இதனால், இவ்வாறா, இவ்வாறு ஆகினால், இந்த மாதிரி வர்றதுதான் வந்து இணைப்பு சொல். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் இன்றைக்கி ஈவினிங் வரும் பாருங்கள். இதில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டாவது ஸ்டாண்டர்ட், எயிட் ஸ்டாண்டர்ட் எட்டாவது வகுப்பு முதல் இயல் தமிழ் வரி வடி வளர்ச்சி நிரப்புக. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்பட்டது. எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வந்து வீரமாமுனிவர். வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் போ புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. விலங்கொடு மக்கள் இலங்கு அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு இணையவர். இது திருக்குறள். திருக்குறள் தொடர்ந்து நம்ம படிச்சுட்ருக்கோம். ஸோ திருக்குறள் வீடியோஸ் பார்க்காதவங்க சீக்கிரம் போய் பார்த்துருங்க. திருக்குறள் இப்படி தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது நிரப்புக. கலப்பில் வளர்ச்சி உண்டென்பது இயற்கை நுட்பம். புற உலக ஆராய்ச்சிக்கு அறிவியல் கொழுகொம்பு போன்றது. வாழ்விற்குரிய இன்பத்துறைகளில் தலையானது காவிய இன்பம். தொகைநிலை தொகாநிலை கோடிட்ட இடங்களை நிரப்புக. இடியுடன் மழை வந்தது. இதனால் இடங்கள் பொருத்தமான சொல் உருபுகள். இடியுடன் மலர்விழி தேர்வின் பொருட்டு அருவி மலையில் இருந்து வீழ்ந்தது. தமிழை டேஸ் தமிழை காட்டிலும் சுவையான மொழியுண்டோ? யாழ் தமிழர் உடைய இசைக்கருவிகளுள் ஒன்று. கோடிட்ட இடங்களை நிரப்புக. மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் சேலம். சுங்குடி சேலைகளுக்கு புகழ் பெற்றது சின்னாளப்பட்டி. சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. பின்னலாடை நகரமாக திருப்பூர் வந்து விளங்குகிறது. சட்டமேதை அம்பேத்கர். புத்த சமயம் தொடர்பாக அம்பேத்கர் எழுதிய நூல் புத்தரும் அவரின் தம்மமும். அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர் சுதந்திர தொழிலாளர் கட்சி. பொருளாதார படிப்பிற்காக அம்பேத்கர் லண்டன் சென்றார். கோடிட்ட இடங்களை நிரப்புக. சிறுமி தனது, ஸோ இந்த பேட்டர்ன் ரெண்டு வார்த்தை வந்து கொடுத்துருப்பாங்க. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக தமது உழைப்பை நல்கினார். உயர்ந்தோர் தம்மை தாமே புகழ்ந்து கொள்ள மாட்டார்கள். இவை தாம் எனக்கு பிடித்த நூல்கள். குழந்தைகள் தம்மால் இயன்ற உதவிகளை வந்து பிறருக்கு செய்கின்றனர். அடுத்தது தொடரில் விடுபட்ட வண்ணங்களை உங்களின் எண்ணங்களால் நிரப்புக. வானம் கருக்க தொடங்கியது, மழை வரும் போலிருக்கிறது. அனைவரின் பாராட்டுகளால் வெட்கப்படுதல். பாடகரின் முகம் வெட்கத்தில் சிவந்தது. வெள்ளை மனம் உள்ளவரை அப்பாவி என்கிறோம். கண்ணுக்கு குளுமையாக இருக்கும் பச்சை புல்வெளிகளில் கதிரவனின் மஞ்சள் வெயில் பரவி கிடக்கிறது. வெயிலில் அலையாதே உடல் கருத்துவிடும் என்பது சரியானது. அவ்வளோ. இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்க்கலாம். சரியான வினா சொல்லை இட்டு எழுதுக. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? சரியான வினாச்சொல். அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? தீ விபத்துகளால் ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை யாவை? எவை வராது? ஏன் வராது? எப்படி வராது? யாவை? நிறையா தான் அது மெத்தட் இருக்கு, அதனால் யாவை வரும். மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார். டேஸ் அவருடைய மாணக்கர்கள் அவரிடம் கற்பனை மிகவும் விரும்பினார்கள். கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். இணைப்பு சொல் கேட்டிருக்காங்க. ஆகையால் அப்படின்றது வரும். சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. மாபெரும் புத்தக கண்காட்சி காமராஜர் அரங்கத்தில் நடைபெற்றது. புத்தக கண்காட்சி டேஸ் நடைபெறுகிறது. எங்கு அப்படின்றதான் வந்து சரியானது. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு வினாச்சொல் கேட்டிருக்காங்க. யாது என்பது சரியானது. ஆழ்வார்கள் மொத்தம் எத்தனை பேர்? வினாச்சொல் எத்தனை. ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார்?
ஆன்சர் என்ன வரும்னா யார்? ஆத்திச்சூடியின் ஆசிரியர் வினாச்சொல் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து யார்? சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. முருகன் படித்து முடித்து விட்டான், டேஸ் முகிலன் படிக்கவில்லை. இணைப்பு சொல் என்ன வரும்னா ஆனால். ஆனால்ன்றது பொருந்தும். சரியான இணைப்பு சொல் தருக. மழை இல்லையெனில் உலகில் உயிர்கள் இல்லை. சரியான வினாச்சொல் பட்டமரத்தின் வருத்தங்கள் வந்து யாவை? சரியான வினாச்சொல்லை தேர்வு செய்க. எத்தனை பேர் சுற்றுலா செல்கின்றனர்? பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. மலை முக முகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். சரியான வினாச்சொல் வைகறைக்குரிய காலளவு யாது? வினாச்சொல் கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? மாசற்றார் என்பதன் பொருள் யாது? சரியான வினாச்சொல். சரியான வினாச்சொல் கேட்டிருக்காங்க, அதனால யாது வரும். அதே மாதிரி இது மிக கடினமான பணி, மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது, எப்படி அப்படின்றது சரியான வினாச்சொல். சரியான வினாச்சொல்லை தேர்வு செய்க. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது? வினாச்சொல் வினைத்திட்பம் என்பது யாது? இந்திய நூலகவியலின் தந்தை என அறியப்படுபவர் யார்? சரியான வினாச்சொல் பொய்கை ஆழ்வார் டேஸ் பாமாலை சூட்டுகிறார். எதற்காக பாமாலை சூட்டுகிறார் அப்படின்றது சரியான சொல். பெண்ணு பெண்ணுக்குரிய கடமை வந்து யாது என்பது சரியானது. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக வந்து பார்த்தோம். ஃபஸ்ட்டு நம்ம புக்கில் இருக்கிறத பார்த்துட்டோம். அடுத்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தோம். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் அதிகமாக கேட்கப்பட்டது பார்த்திங்கன்னா வினாச்சொல், இணைப்பு சொல் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எப்படி கேட்கலாம். அதே மாதிரி ப்ராக்கெட்டில் வந்து ரெண்டு சொல் கொடுத்து எது வந்து பொருந்துது அப்படின்னு வந்து கொடுத்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ கோடிட்ட இடங்கள் எப்படி வேணாலும் நம்ம கேட்கலாம். அதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிறத தரவு பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இலக்கண பகுதி. ஸோ இலக்கண பகுதி நீங்கள் படிக்க படிக்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கே வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் போட்டுடலாம். அதே மாதிரி இந்த வினாச்சொல், இணைப்பு சொல்லலாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் வச்சு தான் நீங்கள் ஆன்சர் வந்து போட முடியும். ஆப்ஷன்ஸ் வந்து ரீட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து ஆன்சர் தெரியும். ஈஸியாக வந்து ஆன்சர் போடலாம். இது கஷ்டமானதெல்லாம் வந்து கிடையாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம வினாச்சொல் வந்து சாரி கோடிட்ட இடங்களை நிரப்புக வந்து பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம சேனலில் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து கொடுக்குறோம். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.